கண்ணியமானவர்களே, குர்ஆன் ஷரீஃபிலே ஏராளமான துஆக்கள் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. ஹதீஸிலும் நிறைய துஆக்கள் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இந்த துஆக்களை கால நேர சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஓதுவது பொருத்தமானது. ஆனால் ஒரு துஆ இருக்கிறது, அதை தினந்தோறும் ஓதியே தீர வேண்டும். அதை ஓதுவதை மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் சொல்ல அதை ஓதுவதை மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. கண்டிப்பாக ஓத வேண்டும். சில மதுஹபுடைய அடிப்படையிலே அதை ஓதுவது ஃபர்து. தினந்தோறும் 17 தடவை ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா, லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாம தொழுகை இல்லைன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுல ஒரே ஒரு துஆ தான். அதெல்லாம் அல்லாஹ்வை புகழ்வது அதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு துஆ, அது என்ன துஆ? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை தான். ஹிதாயத் என்பதற்கு விரிவான அர்த்தங்கள் உண்டு. இந்த உலகத்திற்கு மனிதன் வந்ததனுடைய நோக்கத்தை ஹிதாயத்தை பெறுவதற்கு தான். அல்லாஹு தாலா வான்மண்டலத்திலிருந்து சொன்னான், குல் நஹபித்து மின்ஹா ஜமீஆ, பூமிக்கு போங்க, ஃபைம்மா ஏத்தியன்னக்கும் மின்னி ஹுதன், எங்கிட்ட இருந்து ஹிதாயத்து வரும். யார் அந்த ஹிதாயத்தை பற்றி கொண்டார்களோ இனிமே எந்த கவலையும் உங்களுக்கு இல்லை, நிரந்தரமான சொர்க்கமும் துன்யாவில் புகழுக்குரிய வாழ்க்கையும் இருக்கும் என்ற ஒரு கருத்தில் குர்ஆன் சொல்கிறது. உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கம் ஹிதாயத். ஹிதாயத்துங்கிறது விரிந்த அர்த்தம். மாணவர் சொன்ன மாதிரி துன்யாவிலேயும் செழிப்பான வாழ்க்கை. ஹிதாயத்துனா ஏதோ மார்க்கத்தில் அவங்க நேர் வழின்னா அவங்க வந்து சரியான ஒரு மார்க்க ரீதியான நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு வழி என்பது மாத்திரமல்ல, ஒரு பொருளாதார வளம், நிம்மதியான வாழ்க்கை, அந்தந்த நேரத்திற்கு அவருக்கு தேவைப்படக்கூடிய நல்ல சிந்தனைகள் உட்பட எல்லாம் ஹிதாயத்து தான். ஹிதாயத்திற்குத்தான் அல்லாஹ் பூமியிலே மனிதர்களை அனுப்பினான். அதை பற்றி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி. பெருமக்களே, அந்த ஹிதாயத்து எங்கே கிடைக்கும்? ஹிதாயத்தை தான் ரப்பே ஹிதாயத்தை தான் கேட்கிறார், எங்க கிடைக்கும்? அல்லாஹ் அதைத்தான் சொன்னான், சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம். ரப்பே உன் அருள் பெற்ற நன்மக்களுடைய பாதை, அதுலதான் ஹிதாயத்து கிடைக்கும். சாலிஹீன்கள், அருளாளர்கள், நல்லோர்கள், உலகத்திற்கு வழிகாட்ட வந்த மேன்மக்கள், இவர்களுடைய வழியை பார்த்தால்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஹிதாயத்தை பெறுவதற்குண்டான நிலை என்பதை குர்ஆன் ஷரீஃபே நமக்கு சொல்லி காண்பிக்கிறது.